ஆண்டுதோறும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தார்களுடைய நிகழ்வுகளை, வாழ்க்கையிலே நடந்த சில விஷயங்களை நினைவு கூறுவது, அதனை இபாதத்தாக கடைபிடிப்பது இந்த உம்மத்தின் மீது மார்க்கமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கியிருக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தினுடைய தியாகம் இந்த உம்மத்துடைய வணக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஜம்ஜம் நீரை பருகுவது ஒரு இபாதத். ஜம்ஜம் நீரை புனிதமாக கருதுவது மார்க்கம். ஆனால் அது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தினுடைய வெளிப்பாடு. குழந்தையாக இருந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பசியினால் கதறும் பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினால் கொடுக்கப்பட்ட ஒரு நீர் இந்த உம்மத்திலே அது பரக்கத்தானதாக கருதப்படுகிறது. இந்த உம்மத்தார்கள் அதை மதிக்கவும் வேண்டும், நினைவு கூறவும் வேண்டும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு தியாகத்தினுடைய வெளிப்பாடு. அதுபோல ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் சஃபா மருவா என்ற இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே தொங்கோட்டம் ஓடுவது, அதை நினைவு கூறுவதும் அதை கடைபிடிப்பதும் ஹாஜிகளின் மீது கடமை. அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தினுடைய வெளிப்பாடு. மகன் பசியினால் கதறும் பொழுது அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சஃபா மலையின் மீது ஏறுகிறார்கள். ஏதாவது உண்பதற்கு குடிப்பதற்கு மகனுக்கு கிடைக்குமா என்பதாக. சஃபாவிலே கிடைக்கவில்லை, மருவாவுக்கு ஓடி வருகிறார்கள். ஒரு பெண் மருவாவிலே வந்து பார்க்கிறார்கள், அங்கும் தண்ணீர் கிடையாது, உண்பதற்கு எந்த உணவும் கிடையாது.
திரும்ப சஃபாவிற்கு வருகிறார்கள், திரும்ப மர்வாவிற்கு ஓடுகிறார்கள். அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம். இதையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உம்மத்துக்கு மார்க்கம் ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகள் அவசியம் ஓட வேண்டும் என்பதாக ஒரு இபாதத்தாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் இந்த உம்மத்தை அதையும் நினைவு கூற வேண்டும். அதுபோல மூன்று இடங்களிலே ஷைத்தானுக்கு கல்லெறிவது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயிலை அறுத்து பலியிடுவதற்காக தயாராகும் பொழுது ஷைத்தான் வழிகெடுப்பதற்கு முயற்சிக்கக்கூடிய நேரத்திலே ஷைத்தானை கல்லெறிகிறார்கள் மூன்று இடத்திலே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனை அறுத்து பலியிடுவதற்காக செய்த ஒரு தியாகம், அதையும் இந்த உம்மத்தவர்கள் மதிக்க வேண்டும், ஆண்டுதோறும் நினைவு கூற வேண்டும். அதுவும் இந்த உம்மத்தின் மீது கடமை என்பதாக மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. முந்தைய காலத்திலே வாழ்ந்த ஒரு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தார்களுடைய வாழ்விலே நடந்த சொந்த விஷயம் அது. அதனை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உம்மத்தவர்களுக்கு ஆண்டுதோறும் நினைவு கூறுங்கள், இது உங்களுக்கு இபாதத்து என்பதாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஹாஜிகள் மட்டுமல்ல, உலகத்திலே வாழக்கூடிய கோடான கோடி முஸ்லிம்கள் இந்த பக்ரீத்துடைய நாளிலே குர்பானி கொடுப்பதை கடமை என்பதாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. உலகத்திலே கோடான கோடி பிராணிகள் அறுபடும். உலகத்திலே வாழக்கூடிய கோடான கோடி முஸ்லிம்கள் இந்த வணக்கத்தை செய்வது கடமை, இதை புறக்கணிப்பவர் முஸ்லிம் அல்ல என்ற கருத்துப்பட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையும் செய்திருக்கிறார்கள். ஒரு குடும்பத்துடைய ஒட்டுமொத்த தியாகம் தான் குர்பானி. தாய் மகனை தியாகம் செய்ய தயாராகிறார், தந்தை மகனை தியாகம் செய்ய தயாராகிறார், மகன் தன்னை தானே அறுத்து பலியிடுவதற்கு தயாராகிறார். ஒட்டுமொத்த குடும்பத்துடைய தியாகம் அன்று நடந்தாலும் கூட பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய முஸ்லிம்கள் இதை நினைத்து பார்க்க வேண்டும், இதை வணக்கமாக கருத வேண்டும், யாரும் இதை புறக்கணிக்க முடியாது என்ற அடிப்படையிலே ஒரு கடமையான வணக்கமாக இந்த குர்பானியை ஆண்டுதோறும் இந்த மார்க்கமாக்கி இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கியிருக்கிறார்.
இவ்வளவு பெரிய ஒரு நபியினுடைய வாழ்க்கையிலே நடந்த சொந்த விஷயங்கள் கியாமத்து நாள் வரைக்கும் அது நிற்கிறது என்று சொன்னால், அதை மார்க்கமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்குகிறான் என்று சொன்னால் அதனுடைய பின்னணி என்ன தெரியுமா? ஒட்டுமொத்த குடும்பத்திலே இருந்த ஒரு சகிப்புத்தன்மை. ஒரு காரியம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சோதனையாக வரும் பொழுது பொறுமையாக இருந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒரு காரியம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கட்டளையாக வரும் பொழுது பொறுமையாக இருந்தவர்கள் அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இது அல்லாஹ்வுடைய உத்தரவு என்கிற பொழுது பொறுமையாக இருந்தவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்பார்கள், இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹுக ஃபன்துர் மாதா தரா. மகனே, உங்களை அறுத்து பலியிடுவதாக கனவு கண்டேன். இது அல்லாஹுடைய உத்தரவு, இது அல்லாஹுடைய கட்டளை, என்ன அறுக்கலாமா என்பதாக மகனிடத்தில் அனுமதி கேட்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஃபன்துர் மாதா தரா, உன்னுடைய கருத்து தான் என்ன? தந்தையை பார்த்தவர்கள் பொறுமையாளர்களாக அல்லாஹுடைய கட்டளை வரும் பொழுது, அல்லாஹுடைய சோதனை வரும் பொழுது மிக மிக பொறுமையாக இருந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். தந்தையை பொறுமையாளராகவே பார்த்தவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாயார் அவர்கள், அவர்களை பொறுமையாகவே இருந்து பார்த்தவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். சொன்ன பதில் என்ன தெரியுமா? இஃப் அல் மா துமர் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரின். தந்தை அவர்களே, அல்லாஹ் உங்களுக்கு என்ன கட்டளையிட்டானோ அறுக்கத்தானே சொன்னான் என்னை. இஃப் அல் மா துமர், உங்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டதோ அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அதை தாராளமாக செய்யுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன். நான் பொறுமையாக இருப்பேன் தந்தை அவர்களே, பதற்றப்பட மாட்டேன், பிதற்ற மாட்டேன், உளர மாட்டேன், கட்டுக்கு அடங்காமல் இருக்க மாட்டேன். என்ன செய்ய வேண்டுமோ செய்யுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சபுர் உள்ளவனாக இருப்பேன். மார்க்கம் சொல்வது இதுதான். வருடம் வருடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை சொல்லி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைபிடித்த பொறுமை, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்நாளிலே கடைபிடித்த பொறுமை, அல்லாஹுடைய கட்டளைக்கு முன்பதாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைபிடித்த பொறுமை. எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக சோதனை வரும். உலகத்திலே சோதனை இல்லாதவர்கள் யாரும் கிடையாது. எல்லோருக்கும் சோதனை உண்டு. சோதனையினுடைய நிறங்கள் வேறு வேறு, நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். வருட வருடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை கேட்பது மட்டுமல்ல, வெறுமனே பயானிலே சொல்வது மட்டுமல்ல, பயானிலே கேட்பது மட்டுமல்ல, மார்க்கம் இதை சொல்லித் தருகிறது. மோமின்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் சோதனை வரும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் சோதனை வரும். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ. எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக நாம் சோதித்து பார்ப்போம். சிலர்களுடைய வாழ்க்கையிலே மௌத்துகளை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். சிலர்களுடைய வாழ்க்கையிலே பயத்தை கொடுத்து அல்லாஹ் சோதிப்பான். ஒன்றுமே இருக்காது, பதட்டப்பட்டு கொண்டே இருப்பார் வாழ்நாள் முழுவதும். சிலர்கள் நன்கு வாழ்ந்திருப்பார்கள் பொருளாதாரத்திலே, பொருளாதாரத்தை நசுக்கி அவர்களை அல்லாஹ் சோதிப்பான். வியாபாரம் நஷ்டமடையும். ஏதாவது ஒரு வகையிலே அல்லாஹ் சோதிப்பான் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார். அப்படி சோதிக்கும் பொழுது வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருந்த பொறுமை உங்களுக்கு வேண்டும். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருந்த பொறுமை உங்களுக்கு வேண்டும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருந்த பொறுமை உங்களுக்கு வேண்டும். சோதனை வருவது எல்லோருக்கும் வரும். ஐந்து வேளை தொழுகையாலே அவரும் சோதிக்கப்படுவார். பொருளாதாரத்தை சரியாக நிறைவேற்றுகிறார், அவரும் சோதிக்கப்படுவார். நூற்றுக்கு நூறு அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார், அவரும் சோதிக்கப்படுவார். சோதனையில் இருந்து யாரும் தப்ப முடியாது. ஆனால் யார் வெற்றி அடைய முடியும்? வபஷ்ஷிரி ஸாபிரீன் அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சோதனை வரும் பொழுது பொறுமையாக இருப்பார். எல்லோரிடத்திலும் போய் சொல்லக்கூடாது, அல்லாஹ் என்னை சோதிக்கிறான், நன்கு வாழ்ந்து கொண்டிருந்தேன், வியாபாரமே சரியில்லை, பொருளாதார கஷ்டம், போன வருடம் நன்றாக இருந்தேன், இந்த வருடம் நல்லாக இல்லை, யாரிடத்திலேயும் சொல்லக்கூடாது. வபஷ்ஷிரி ஸாபிரீன், பொறுமையாக இருப்பவர்களுக்கு நபியை சுப செய்தி சொல்லுங்கள். பொறுமையாளர்கள் யார்? காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சோதனை வரும் பொழுது சொல்வார்கள், நாம் அல்லாஹுக்கு உரித்தவர்கள். வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவனின் பக்கமே திரும்பக்கூடியவர்கள். இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருந்தது. என்ன கஷ்டம், எல்லா கஷ்டமும் வந்தது. குழந்தை பாக்கியம் கிடையாது. நம்மளே நிறைய நபர்களுக்கு அப்படித்தான். திருமணமாகி பல்லாண்டு இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடையாது. எண்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம். கொடுத்த குழந்தைக்கு பல நோய்கள் வரலாம். இதுவும் அல்லாஹுடைய சோதனை.
விளக்கமாக சொல்லுகிறேன், தவமிருந்து கிடந்த பிள்ளைக்கு சில நேரங்களில் ஊனமாக கூட பிறக்கலாம், கண் பார்வை அற்றவர்களாக கூட இருக்கலாம், செவி இல்லாதவர்களாக கூட இருக்கலாம், சிலர்கள் இதயம் பலகீனமானவர்களாக கூட சில குழந்தைகள் பிறக்கலாம். ஏதாவது ஒரு வகையிலே சோதனை வரும். குழந்தை பிறந்ததற்கு பிறகு பொருளாதார நெருக்கடி கூட வரலாம். எந்த கஷ்டமாக இருந்தாலும் எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். ஆனால் சோதனையிலே சாதனை படைக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், அல்லாஹ் சோதிக்கிறான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நான் அல்லாஹுக்காக வேண்டிய உள்ளவன், அல்லாஹ்வின் பக்கமே திரும்பக்கூடியவன் என்பதாக யார் பொறுமையாக இருப்பார்களோ அவர்கள் வெற்றி அடைவார்கள். இதைத்தான் மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தரக்கூடிய படிப்பினை இதுதான். நான் நபியாக இருந்தாலும் சோதிக்கப்பட்டு அல்லாஹ் சொல்லுவான், வைதிபுத்தலா இப்ராஹிம ரப்புஹு பிகலிமாத்தின். இப்ராஹிம் அவர்களை பல்வேறு விஷயங்களை கொண்டு அல்லாஹ் சோதித்தான். நான் ஐந்து வேளை தொழுகிறேன், எனக்கு ஏன் இந்த சோதனை? தவறான வார்த்தை அது. அல்லாஹுக்கு கண்ணி இல்லையா? தவறான வார்த்தை இது. அல்லாஹ் இரக்கமில்லாதவன், தவறான வார்த்தை இது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பொறுமையை கையாண்டார்களோ அதே பொறுமையை கையாள வேண்டிய கடமை இந்த உம்மத்தவர்களுக்கு இருக்கிறது. எப்படிப்பட்ட இரையச்சமுள்ள வாழ்க்கையாக இருந்தாலும் கூட அவர் சோதனைக்கு ஆளாக்கப்படுவார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கு பிறகு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு வயதான பெண்மணி போய் கொண்டிருப்பாள், பர்தாவோடு போய் கொண்டிருப்பார்கள். அருகில் இருந்தவரிடத்திலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கத்து பெண்மணியை பார்க்க விரும்பினால் அங்கே செல்கிறார்களே அவர்களை பார்த்து கொள்ளுங்கள். சொர்க்கத்து பெண்மணியை பார்க்க விரும்பினால் அதோ செல்கிறார்களே அவர்களை பார்த்து கொள்ளுங்கள். என்ன விளக்கம்? கடுமையான ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கு சென்றிருக்க சென்று கொண்டிருக்கக்கூடிய பெண்மணி அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே வலிப்பு நோயால் இருந்தவர்கள். சில நேரங்களிலே பாதையிலே போய் கொண்டிருக்கும் போதே வலிப்பு நோய் வரும், தெருவிலேயே விழுந்து விடுவார்கள். ஒரு பெண் அவர்கள் எங்கு இருக்கிறார்களோ அந்த இடத்துல சில நேரத்தில் வந்துவிடும். மக்கள் நடமாடக்கூடிய பாதையிலே வலிப்பு நோய் வரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு வலிப்பு நோய் வருகிறது, இந்த நோய் நீங்குவதற்கு எனக்கு துஆ செய்யுங்கள். சஹாபி பெண்களும் சோதிக்கப்பட்டார்கள். இந்த வலிப்பு நோய் நோ நீங்க வேண்டும், அதற்காக துஆ செய்யுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன் ஷி'தி சபர்தி வலக்கில் ஜன்னா, நான் துஆ செய்ய தயாராக இருக்கிறேன், என்னுடைய துஆவினால் உங்களுடைய வலிப்பு நோய் நீங்கும் அவசியம். ஆனால் இந்த நோயை நீங்கள் பொறுத்து கொண்டால் உங்களுக்கு சொர்க்கம் கட்டாயம்.
இந்த நோயை நீங்கள் பொறுத்து கொண்டால் உங்களுக்கு சொர்க்கம் கட்டாயம், எது வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும் பொழுது அந்த சஹாபி பெண்மணி சொல்வார்கள், இந்த நோய் மௌத் வரைக்கும் இருக்கட்டும் யா ரசூலல்லாஹ், இந்த நோய் என்னோடு இருக்கட்டும், ஆனால் எனக்கு சொர்க்கம் கிடைக்க வேண்டும். ரசூலல்லாஹ், ஆடை வில விலகக்கூடாது, அதற்காக துஆ செய்யுங்கள். மௌத்து வரைக்கும் அந்த பெண்மணி அவர்கள் அந்த நோயினால் பாதிக்கப்பட்டார்கள், வலிப்பு நோயினால் பாதிக்கப்பட்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ அந்த வலிப்பு நோயிலே ஆடை விலகாது, மௌத்து வரைக்கும் இருந்தார்கள், பொறுத்து கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய சோதனை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், சோதிக்கப்பட்டவர்கள் அந்த சஹாபி பெண்மணி சொல்வார்கள், சொர்க்கத்துடைய பெண்ணை பார்ப்பதாக இருந்தால் இந்த பெண்மணியை பார்த்துக் கொள்ளுங்கள். நம்மளை நிறைய நபர்கள் தவறாக புரிந்து கொள்கிறோம். நோய் வந்த உடனேயே, கஷ்டங்கள் வந்த உடனேயே ரெண்டு ரக்காத்து தொழுதோம், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தோம், சோதனை நீங்க வேண்டும் என்பதாக நாம் எதிர்பார்க்கிறோம். தவறானது. சோதனைகள் வலுவாகும் பொழுது நல்லோர்களை அல்லாஹ் சோதிப்பான், கைவிட மாட்டான். நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கைவிடவில்லை, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கைவிடவில்லை, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கைவிடவில்லை. சோதனை வலுவாகி இந்த நிலைக்கு நாம் ஆளாகி விடுவோம், இனி எப்பொழுது அல்லாஹ்வுடைய உதவி வரும்? அந்த நேரத்தில் தான் அல்லாஹ்வுடைய உதவியே வரும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முழு ஊரும் சேர்ந்து நெருப்பு குண்டத்திலே போடுகிறார்கள். பல மாதங்களாக நெருப்பு குண்டத்தை தயார் செய்கிறார்கள். எல்லாம் ஆனது. நெருப்பு குண்டத்திலே தூக்கி போட்டதற்கு பிறகுதான், அது வரைக்கும் பொறுமையாக இருந்தார்கள். அவர்களுக்கு தெரியாது இப்படி ஒரு உதவி வரும் என்பதாக. தூக்கி போட்ட பிறகுதான் அல்லாஹுடைய உதவி வருகிறது. நெருப்பிலே விழப்போகிறார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ் சொன்னான், குல்நாயா நாரு கூனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹிம். நெருப்பே இப்ராஹிமுக்கு சலாமத்தான குளிர்ச்சியாக மாறிவிடும். எப்பொழுது சோதனையிலே அல்லாஹுடைய உதவி வருகிறது, கடைசி எல்லையை அடையும் பொழுது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்பொழுது உதவி வந்தது? வீட்டில் இருந்து அழைத்து செல்கிறார்கள், அப்பொழுது உதவி வரவில்லை. ஆடைகளை கலற்றுகிறார்கள், அப்பொழுதும் உதவி வரவில்லை. அறுப்பதற்காக வேண்டி கத்தி வைத்து அறுக்கிறார்கள். முதல் தடவை, இரண்டாவது தடவை, மூன்றாவது தடவை கத்தியை தூக்கி எறிகிறார்கள் பாறையிலே. அப்பொழுதுதான் அல்லாஹுடைய உதவி வருகிறது. ஒன்னாதைனாகோ ஐயா இப்ராஹிம், இப்ராஹிம் அவர்களே, அது சத்தக்தர் ஐயா, கனவை நீங்கள் உண்மையாக்கி விட்டீர்கள். சுவனத்திலிருந்து அல்லாஹ் ஆடு கொடுத்து அனுப்புகிறான்.
நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். இப்ராஹிம் அவர்களுடைய வாழ்க்கை, அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டுதோறும் படிக்க வேண்டும், கேட்க வேண்டும், அதை பயன்படுத்த வேண்டும். அதை கொண்டு நாம் படிப்பினை வரக்கூடிய விஷயம் இதுதான். எல்லோரும் வாழ்க்கையிலே சோதனைக்கு ஆளாக்கப்படுவோம். நல்லோராக இருந்தாலும் சரி, கெட்டவராக இருந்தாலும் சரி, ஐவேளை தொழக்கூடிய மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு பாவம் கூட செய்யாதவராக இருந்தாலும் சரி, எல்லோரும் சோதனைக்கு ஆளாக்கப்படுவோம். சோதனையிலே வெற்றி வேண்டும் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருந்த பொறுமை, அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருந்த பொறுமை, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருந்த பொறுமை வேண்டும் என்ற ஒரு படிப்பினையை தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தருகிறது. அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். சோதனைகளை சாதனையாளர்களாக ஆக்கக்கூடிய நல்லோர்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்பொழுது ஈதுடைய தொழுகை ஆரம்பமாக இருக்கிறது. ஈதுடைய தொழுகையுடைய நியத் ஈதுல் அல்ஹாவுடைய வாஜிபான ரெண்டு ரக்காத், அதிகப்படியான ஆறு தக்பீர்களுடன் இந்த இமாமை பின்பற்றி அல்லாஹுக்காக வேண்டி கிப்லாவை முன்னோக்கி தொழுகிறேன் என்பதாக தக்பீர் கட்ட வேண்டும். தக்பீர் கட்டிய உடனேயே சனா